நட்டா எல்லாம் இல்லை, இருக்கிறாரு. பட் இருந்தால் தலைவர் நாம் அவர் தான் நினைக்கிறோம். ஆகவே தமிழ்நாட்டிலே பிஜேபி பற்றி இப்ப தெரிஞ்சிருக்கிறார்கள் என்றால், நிறைய இளைஞர்கள் தெரிஞ்சிருக்கிறார்கள் என்றால் தம்பி அண்ணாமலையின் மூலியமாகத்தான் தெரிஞ்சிருக்கிறார். பேச்சும் அவருடைய கருத்தையும் நாங்கள் எல்லாம் உணர்ந்திருக்கிறோம் என்று என்னுடைய பேரனே சொன்னான். எப்படி அண்ணாமலை மாதிரி தலைவர்கள் வந்து அவங்க வந்து இந்த நாட்டுக்கு ஒரு அதிகாரத்துக்கு வந்தால் நிச்சயமாக நம்ம இந்தியாவிலேயே நம்ம தமிழ்நாடு முதல் மாநிலமாக வரும். மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்பதில் ஐயப்பாடு வேண்டிய தேவையே இல்லை. நான் டீ பேச்ச மேரா தேசத்தை பேச்சா नहीं.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
இன்று திருப்பூருக்கு நம்மளுடைய தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அருமை தம்பி அண்ணாமலை அவர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது உண்மையிலேயே நம்ம கொங்கு நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை. ஆகவே கொங்கு நாடு என்பது ஒரு சமுதாயத்துக்கு மட்டும் பாத்தியப்பட்டதல்ல, எல்லா கொங்கு நாட்டில் இருக்கிற மக்களுக்கும் கொங்கு நாடு பாத்தியப்பட்டதுதான். ஆகவே கொங்கு நாடு முன்னேறினால் இங்கு இருக்கிற மக்கள் அனைவரும் முன்னேறுவார்கள். அந்த அடிப்படையில் தான் கொங்கு நாடு முன்னேற்ற கழகம். தமிழ்நாடுல இருக்கிறவங்க எல்லாம் நீ தமிழ்நாட்டை முன்னேற்றணும்னா அங்க இருக்கிற அத்தனை சமுதாய மக்களும் முன்னேறுவாங்க இல்லையா? அது மாதிரி கொங்கு நாடு முன்னேறினால் இந்த சமுதாய மக்கள் அனைவரும் கொங்கு நாட்டில் வாழுகின்ற அனைவரும் முன்னேறுவார்கள். அந்த அடிப்படையில் தான் கொங்கு நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்று நாம் இந்த அமைப்பை ஆரம்பித்திருக்கிறோம். குறிப்பாக சொல்லப்போனால் நானெல்லாம் பிஜேபி பற்றி நாம் வாஜ்பாய் இந்த காலத்திலிருந்து பிஜேபி பற்றி தெரிஞ்சிருக்கேன், என்னுடைய கொள்கை பற்றி தெரிஞ்சிருக்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டிலே பிஜேபி பற்றி இப்ப தெரிஞ்சிருக்கிறார்கள் என்றால், நிறைய இளைஞர்கள் தெரிஞ்சிருக்கிறார்கள் என்றால் தம்பி அண்ணாமலையின் மூலியமாகத்தான் தெரிஞ்சிருக்கிறார்கள். அது ஒன்றும் சந்தேகமா இல்லை. ஏனென்றால் பிஜேபி பற்றி தெரிஞ்சிருக்கிற இளைஞர்கள் இன்னைக்கு அதிகமாக தோன்றியிருக்கிறார்கள். என்னுடைய பேரனை கூட கோட்டை அப்பா 18 வயசுக்கு மேலே இருக்கின்றவர்கள் எல்லாம் இன்னைக்கு அருமை அண்ணாமலை அவர்களுடைய அவருடைய பேச்சும் அவருடைய கருத்தையும் நாங்கள் எல்லாம் உணர்ந்திருக்கிறோம் என்று என்னுடைய பேரனே சொன்னான். என்னுடைய வயசில் இருக்கிறவங்க எல்லாம் இன்னைக்கு அவரை தான் நாங்கள் எல்லாம் விரும்புகிறோம். அது மாதிரி தான் உண்மையிலேயே இன்னைக்கு தமிழ்நாட்டில் அவர் கடந்த 2 ஆண்டுகளாக சுத்தின சுத்து இருக்கே, அது உண்மையிலேயே அவருடைய உடம்பும் அவருடைய வயதும் நன்றாக இருக்கிற காரணத்தினால்தான் தமிழ்நாட்டை இந்த அளவுக்கு சுற்றி வர முடிஞ்சது. அது ஏன் என்று கேட்டால் தலைவரினுடைய வழிதான் மாநில தலைவரும் இருப்பார் என்பது சொல்றேன். நம்ம பாரதிய ஜனதா கட்சியிலே இன்னைக்கு அவர் தலைவராக இல்லைனாலும் தலைவர் அவர் தான்.
நட்டா எல்லாம் இல்லை, இருக்கிறாரு. பட் இருந்தால் தலைவரை நாம் அவர் தான் நினைக்கிறோம். ஆகவே அவருடைய உழைப்பும் அவருடைய வயதுக்கு தகுந்த ஓட்டமும் அதை அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்கார் நம்மளுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். ஆகவே தொடர்ந்து நான் ஒவ்வொரு இடத்துல பேசும்போது சொல்றப்ப ஃப்ளைட்டில் ரேடரில் போகும்போது அந்த கிரில்ல பிடிக்காமே ஏறார். இன்னைக்கும் அவருக்கு வயசு 73 முடிஞ்சு 74. அந்த ரேடாரை பிடிக்கிறதே இல்லை, கையில் அப்படியே போறார்.
ஜி, அதுக்கு ரொம்ப யோகா பண்ணிட்டு இருக்காரு ஜி, அது தெரியும்.
நம்ம அதனால அவருடைய ஆரோக்கியம் நம்ம எல்லாத்துக்கும் வேண்டும் என்பதும் ஒரு என்னுடைய ஒரு ஆவல். நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்தியா மக்களுக்கும் இந்த மாதிரி ஒரு பிரதமர் வாய்ச்சது நம்மளுடைய வருங்காலத்தினுடைய நன்மை. அவர் குஜராத்தில் 2002 சீஃப் மினிஸ்டர் ஆனார். அதிலிருந்து 2014 வரையிலும் அங்கே குஜராத்திலே சீஃப் மினிஸ்டர் இருந்தார். 3 பீரியட் அங்கே ஜெயிச்சார். அங்கே ஜெயிச்சப்ப அங்கே நீங்கள் அகமதாபாத்தில் போய் பார்த்தீங்கன்னா அதனுடைய முன்னேற்றம் அந்த அமைப்பில் இருந்து தெரிஞ்சுக்கலாம். அதையெல்லாம் தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் அந்த மாதிரி ஒரு திட்டத்தை போட்டு இந்த நாட்டையும் இந்த சமுதாய மக்களுக்கு முன்னேற்றம் செய்ய வேண்டும் என்பது தவிர அவருக்கு வேற எந்த இதுவும் இல்லை. அவருக்கு இந்த நாட்டை முன்னேற்ற வேண்டும், இந்த நாட்டு மக்களை முன்னேற்ற வேண்டும், அதுதான் அவருடைய எய்மே தவிர அவருக்கு இன்னும் எந்த விதமான எய்மும் கிடையாது. இந்த நாடு முன்னேற வேண்டும். அவர் எந்த இடத்துல போனாலும் நாட்டை பற்றி தான் பேசுறாரு, அவர் வேற எதையும் பேசுறது இல்லை. நாடு நல்லா இருந்தா நாம நல்லா இருப்போம். ஆகவே அந்த அளவில் இன்னைக்கு இந்தியா முழுவதும் இன்னைக்கு அவருடைய உழைப்பு தெரிஞ்சிருக்கிறது, அவருடைய பெருமை தெரிஞ்சிருக்கிறது. என்னால் இந்தியா மட்டுமல்ல, இன்னைக்கு இந்தியா மட்டுமல்ல, ஒவ்வொரு தடவையும் அவர் பல நாட்டுகளுக்கு போகும்போது நம்ம இந்தியாவினுடைய பெருமை அங்கதான் தெரிகிறது. இந்தியா எந்த அளவுக்கு மோசமாக இருந்தது என்பதை நம்மளுக்கெல்லாம் தெரியும், எந்த அளவுக்கு மோசமாக இருந்தது என்பதை. ஏன்னா அவ்வளவு மோசமா இருந்தது இந்தியா. நீங்க 67 எல்லாம் நம்ம இந்தியாவில் படித்தவங்க 37% தான் இருந்தாங்க. சுதந்திரம் வாங்கும்போது அதுவும் இல்லை. ஆனா அதுக்கப்புறம் இப்ப இன்னைக்கு இருக்கிற நிலைமையில தமிழ்நாட்டுல 83% எழுத படிக்க தெரிஞ்சவங்க இருக்காங்க தமிழ்நாட்டுல.
அதே ஆல் இண்டியா லெவலில் 81% இருக்காங்க. நீங்கள் எல்லாம் இருந்தாலும் நம்ம தமிழ்நாடு வந்து இன்னும் நம்ம பக்கத்து மாநிலத்தில் இருக்கின்ற பர்சன்டேஜ் இன்னும் கொண்டு வர முடியல. இன்னைக்கு கேரளாவில் 96% படிச்சவங்க இருக்காங்க. அது அந்த மக்களுடைய வருமானம் நம்ம தமிழ்நாட்டை விட அவங்களுக்கு கம்மியாக தான் இருக்கு. அதாவது அந்த வருமானத்திலேயே அவர் நம்ம இந்தியாவை விட தமிழ்நாட்டை விட அதிகமாக படிச்சிருக்காங்கன்னா நம்ம வந்து இன்னும் முன்னேறணும், வேற ஒன்றும் இல்லை. அதுக்காக இன்னும் அதை நாம் அந்த நிலைக்கு கொண்டு வரணும். கொண்டு வர்றதுக்கு நம்ம தம்பி அண்ணாமலை மாதிரி தலைவர்கள் வந்து அவங்க வந்து இந்த நாட்டுக்கு ஒரு அதிகாரத்துக்கு வந்தால் நிச்சயமாக நம்ம இந்தியாவிலேயே நம்ம தமிழ்நாடு முதல் மாநிலமாக வரும் என்பதை நான் உங்களுக்கெல்லாம் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இங்கே வருகை வந்திருக்கின்ற நமது மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்களிடத்திலே ஒரு உறுதியை அளிக்கின்றோம். மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்பதில் ஐயப்பாடு வேண்டிய தேவையே இல்லை. ஏனென்றால் அவரு எனக்கு ஹிந்தியில சொன்னாரு, எல்லாம் டீ வித்தவன் டீ வித்தவன்னு சொல்றாங்க, நான் டீ பேச்ச வேற தேசத்தை பேச்சா நெய்னார். என்ன அர்த்தம் தெரியுங்களா? நான் டீயை வித்த நாட்டை விற்கலையேன்னு. அந்த மாதிரி அவரு இப்படி ஏழையா இருந்தவங்க தான் எல்லாருமே முன்னுக்கு வந்து. முகேஷ் அம்பானி இருக்காங்கன்னா அவங்க மட்டும் என்ன, அவங்க அப்பா வந்து பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் அடிச்சுட்டு இருந்தார். அவங்க அம்மா அந்த பக்கத்தில் இருக்கிற கோயிலில், அந்த கோயிலில் பிரசாதம் இங்கிருந்து கொண்டு போய் கோயிலில் பூஜை பண்ணி பிரசாதம் வடை பஜ்ஜி வித்துட்டு இருந்தாங்க. திருவாணி அம்பானி. அப்புறம் அவங்க எல்லாம் இன்னைக்கு முன்னுக்கு வந்து இன்னைக்கு இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு தொழிலையும் பண்றாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம நாடு முன்னேறுவதற்கு பல வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்துவதற்கு மோடி விட்ட வேற ஆளே கிடையாது என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆகவே என்னுடைய உழைப்பும் என்னுடைய உதவியும் என்னுடைய ஆதரவும் கொங்கு நாடு முன்னேற்ற கழகத்தினுடைய எல்லாருமே என்கிட்ட சொல்லிட்டாங்க, நிச்சயமா நீங்க எடுத்த முடிவு அருமையான முடிவு. ஆகவே போன வாரம் நான் தனியா எடுக்கக்கூடாதுன்ட்டு நம்மளுடைய மாநில மாவட்ட தலைவர் செயலாளரை கூப்பிட்டு அங்கே கோயம்புத்தூரில் இருக்கின்ற என்னப்பா ஹோட்டலு ஜெனித் ஹோட்டலில் கூட்டம் போட்டு வந்தவங்க அத்தனை பேரும் ஒரே முகமாக சொன்னாங்க, நான் சொன்ன கருத்துக்கு நீங்கள் சொன்ன கருத்தை தான் நாங்கள் எல்லாம் நினைச்சிருந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆகவே நிச்சயமா இந்த தடவை நம்ம தமிழ்நாட்டுக்கு பிஜேபினால ஒரு மரியாதை வரும். பிஜேபினால தமிழ்நாட்டுக்கு ஒரு மதிப்பு வருதா, தமிழ்நாட்டுனால பிஜேபி மதிப்பு வருதான்னு பாருங்க, ரெண்டும் வரும். இங்கே இருக்கின்ற இன்னைக்கு அருமை தம்பி அந்த மாவட்ட மாநிலத்தினுடைய பிஜேபி தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், நிச்சயமாக உங்களுக்கு இந்த தமிழ்நாடு கொங்கு நாடு ஒரு மதிப்பை தேடி தரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் நிச்சயமாக உங்களுடைய உழைப்பு வீண் போகாது என்று சொல்லிக்கொண்டு இங்கே வந்திருக்கின்ற அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நாம் இந்த கூட்டம் மட்டும் பத்தாது, ஒவ்வொருத்தரிடமும் நீங்கள் வந்து பார்த்து சொல்லி நம்மளுடைய பகுதியிலே பிஜேபிக்கு ஒரு மரியாதையை தேடித்தர வேண்டும் என்பது என்னுடைய ஆவல், என்னுடைய எண்ணம், என்னுடைய உழைப்பு எல்லாமே அதுக்கு கொடுப்பேன் என்று சொல்லி அண்ணாமலை அவர்கள் இன்னும் தொடர்ந்து இந்த பகுதியிலே பாடுபட வேண்டும். நல்லா இப்போ என்னை பொறுத்தவரையிலும் ஒரு இளையர்களிடத்துல, நம்ம மாதிரி முதியவர்கள் இளையவர்களிடத்துல நல்ல மரியாதை உண்டு. என்னுடைய பேரனுங்களை 5-6 பேர் இருந்தாங்க. கேட்டேன், அப்பா இப்பத்தான் தாத்தா இப்பத்தான் நம்மளுக்கு அவர் வேலை எல்லாத்துக்கும் ஒரு மரியாதை வந்துருக்கு. எங்கள் கூட படித்த பசங்களெல்லாம் நாங்கள் பார்க்குறோம், கேட்குறோம், அவங்க எல்லாமே பிஜேபி தான் விரும்புகிறாங்க தாத்தாங்கிறாங்க. அப்படின்னு அதுக்கு யாரு காரணம்? அருமை தம்பி அண்ணாமலை தான் காரணம். என்னைக்குமே இளையர்கள் முன்னுக்கு வந்தாங்கன்னா அந்த அமைப்பு நிச்சயமாக முன்னேறும். இளையர்கள்னாலதான் எந்த அமைப்பு முன்னேறும். திமுகவெல்லாம் முன்னுக்கு வந்து என்ன 67ல அந்த இந்தியை எதிர்த்து சும்மா படமெல்லாம் வரைஞ்சி போட்டிருப்பாங்க. நானெல்லாம் நஞ்சப்பை ஸ்கூலில் படிக்கும்போது படம் வரைஞ்சிருந்தாங்க செவுத்துல, தமிழ்னு போட்டு அருமையான ஒரு பெண்ணை வரைஞ்சிருப்பாங்க, பெண் படத்தை. ஹிந்தின்னு போட்டு ஒரு பேய் மாதிரி ஒரு படத்தை வரைஞ்சிருப்பாங்க ஸ்கூல் செவுத்துல. டேய், ஹிந்தி வந்தால் இந்த மாதிரி தான் இருக்கும், தமிழ் வந்தால் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சின்ன பசங்களை எல்லாம் அவங்க மூளைச்செலவு பண்ணி அவங்களையெல்லாம் டெம்டேஷன் பண்ணி அந்த இந்தி எதிர்ப்புல ஒரு பெரிய ஆதரவை தேடித்தான் அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. அன்னைக்கும் அந்த இளைஞர்கள் தூண்டி விட்டு தான் வந்தாங்க. அவங்க மோசமான வழியில தூண்டி விட்டாங்க. நாம் அவளையெல்லாம் நல்ல வழியிலே அவர்களுக்கெல்லாம் அறிவுரை சொல்லி இந்த நாட்டுக்கு இந்த பகுதிக்கும் நம்ம மோடி போல ஆள்கள் ரொம்ப நாள் இருக்க வேண்டும். அவருடைய உடலும் உடம்பும் அவர் ஆயுளும் நல்லா இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதற்கு ஆதரவாக இந்த பகுதியிலே வேலை செய்து கொண்டு இருக்கின்ற நம்மளுடைய அண்ணாமலை அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்தையும் என்னுடைய வரவேற்பையும் கூறிக்கொண்டு, நல்ல முறையிலே அவர் பாடுபடுகிறார். எல்லாரும் இங்கு வந்திருக்கிறது மட்டுமில்லை, ஒவ்வொருத்தரும் ஒரு 100 பேர்த்தையாவது கவர் பண்ணணும். அது மாதிரி செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாய்ப்பு கிடைச்சா தேர்தலில் போட்டியிடுவீங்களா?
தேர்தலில் நான் போட்டியிட்டேன்னு, இவரு போட்டியிட்டேன்னு ரெண்டு ஒண்ணுதான்.
ஆனா கோவையில பிரதமர் நிகழ்ச்சிக்கு அனுமதி மறுக்கப்பட்டது.
போட்டியிடுறது மட்டும் முக்கியம் இல்லை, நான் ஒரு பதவிக்கு வர்றது மட்டும் முக்கியம் இல்லை.
மீண்டும் நீதிமன்றம் அனுமதி.
இந்த பகுதி முன்னுக்கு வரணும், இந்த தமிழ்நாடு முன்னுக்கு வரணும், இன்னும் வந்து இந்தியா முன்னுக்கு வரணும். இதுதான் நம்மளுடைய எண்ணமே தவிர ஒரு ஆள் முன்னுக்கு வந்ததுனால இந்த நாடு முன்னுக்கு வந்துடாது. அதனால நான் மட்டும் வந்ததுனால ஆகாது, எல்லாரும் வரணும், அதுதான் முக்கியம். இந்த நாட்டில் நல்லவங்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. அது கட்சியே இல்லை, நல்லவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். அதனால மோடி அவர்களும் அவருடைய கொள்கையும் எனக்கு ரொம்ப பிடித்தது. அதற்கு இந்த பகுதியில ஒருத்தர் வந்திருக்கார் என்று சொன்னால் அவர் அண்ணாமலை தான். மோடி அங்கே மாநில நம்மளுடைய இந்தியா லெவலில், நம்ம மாநில லெவலில் அண்ணாமலை அவர்கள். அதனால ரெண்டு பேரும் இந்தியாவுக்கு அவரும் தமிழ்நாட்டுக்கு இவரும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து உழைத்து இந்த தமிழ்நாட்டையும் இந்தியாவையும் நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, தம்பி இங்கே வந்ததற்கு நான் முழு ஆதரவையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.